இந்தியாவிலே மிகப்பெரிய மாநிலமான யூபியில நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு இருந்த அந்த மரியாதை ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னன்னா, நிர்மலா சீதாராமனை ரிசீவ் பண்ணுங்கிறதுக்காக அந்த சிலை திறப்பு வளாகத்துக்கு 10 நிமிஷம் முன்னாலேயே யோகி வந்து விட்டார். நிர்மலா சீதாராமன் வந்தது வேக வேகமா போய் அவர் இன்னும் வரவேற்கிறார். அதே போல யோகி அவர்கள் முன்னிலையில நிர்மலா சீதாராமன் தான் இந்த சிலை திறப்பை நடத்தினார். இந்த சிலை திறப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு அரங்கத்துல கச்சேரி முடிஞ்சதுக்கு அப்புறம் யாரு யோகி ஆதித்யநாத் இவங்க எல்லாம் பேசுறாங்க. பேசினா நிர்மலா சீதாராமன் தான் நிறைவுரை. நிர்மலா சீதாராமனுக்கு முன்னால யோகி அவர்கள் முடித்துக் கொண்டு விட்டார். சோ கிட்டத்தட்ட மோடிக்கு கிடைக்கிற அந்த மரியாதை நிர்மலா சீதாராமனுக்கு கொடுக்கப்பட்டது. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த அரங்கத்துக்கு வெளியே ரொம்ப பிரம்மாண்டமான பதாகை வைக்கப்பட்டிருக்கு. அந்த பதாகையில என்னன்னா, இந்த அயோத்திங்கிற புனித பூமிக்கு வருகை தரும் நிர்மலா சீதாராமனை வரவேற்கிறோம் அப்படின்னு ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்தது. கீழே Yogi Adityanath, Chief Minister of Uttar Pradesh அப்படின்னு, அதாவது யோகி வந்து நிர்மலா பேரையும் படத்தையும் போட்டு அவர் வரவேற்று இருந்தார். ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. தமிழன்கிற முறையில எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருந்தது. ஏன்னா இதை நான் பதிவு செய்யணும், அதுக்காக நான் சொல்றேன். சீதாராமன் எவ்வளவு ஒரு கீர்த்தியோட வெளி மாநிலங்களில் இருக்கிறார் அப்படிங்கறத அந்த நிகழ்வின் மூலம் நான் புரிந்து கொள்ள முடியும்.